நடிகர் mammuti மலையாள சினிமாவில் மட்டுமில்லாமல் தென்னிந்திய சினிமாவில் புகழ்பெற்ற மூத்த நடிகராக உள்ளார். இவரது நடிப்பில் கடைசியாக வெளியான படமான டாமினிக் the ladies purse படம் மலையாளத்தில் சக்கை போடு போட்டது. mammuti ஒரு நல்ல படம், நல்ல கதாபாத்திரம், நடிப்பதற்கு எல்லா வாய்ப்பையும் உண்டாக்கும் படங்கள் கிடைத்தாலே அதனை தவற விட மாட்டார். அதே நேரத்தில் ஒருவர் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி உள்ளார் என்றால் அவரை பார்த்து பொறாமைப்படாமல் இருக்க மாட்டார். இதற்கு சாட்சியாக ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. மேலும் தமிழ் சினிமாவை சேர்ந்த நடிகரை பாராட்டியும் உள்ளார். இது குறித்து இந்த தொகுப்பில் காணலாம். நடிகர் mammuti மலையாள சினிமாவில் மட்டுமில்லாமல் தமிழ் சினிமாவிலும் கோடிக்கணக்கான ரசிகர்களை உருவாக்கி வைத்துள்ளார். mammuti என்றாலே பிரம்மாண்டம் என ஆகிவிட்டது. அசாத்தியமான நடிப்பு, பேட்டியில் கேள்விகள் கேட்பதற்கு பிரமிக்க வைக்கும் பதில்கள் என மம்முட்டியின் போக்கே தனிதான். இவரது மகன் துல்கர் சல்மான் சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்தாலும் ஒரு நல்ல கதாபாத்திரத்தில் நடிக்க துல்கர் சல்மானை தேடிக்கொண்டு வந்தால் அதில் மம்முட்டியை நடித்து ஸ்கோர் செய்து விடுவார். அந்த அளவிற்கு நடிப்பில் பேரன்பு கொண்டவர் mammuti. தமிழில் இவர் கடைசியாக நடித்த படம் பேரன்பு. இந்த படத்தில் மாற்றுத்திறனாளி மகளின் அப்பாவாகவும் திருநங்கையை மறுமணம் செய்து கொள்பவராகவும் நடித்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளார். தமிழ் இலக்கிய தளத்தில் மம்முட்டிக்கு மிகவும் நெருக்கமானவர் என்றால் அது வம்சி பதிப்பகத்தின் உரிமையாளர் bavachelladurai யை சொல்லலாம். mammuti எழுதிய மூன்றாம் பிறை புத்தகத்தை பவா செல்லத்துரையின் மனைவியும் எழுத்தாளருமான சைலஜா தமிழில் மொழிபெயர்த்திருந்தார். இந்த புத்தகம் வாசகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற புத்தகமாக இப்போதும் உள்ளது. அண்மையில் பவா செல்லத்துரையை சந்தித்த நடிகர் mammuti தமிழ் சினிமாவில் உள்ள நடிகர் குறித்து பேசியுள்ளார். அதுவும் அந்த நடிகர் தான் தனக்கு இப்போதும் போட்டி எனவும் கூறியுள்ளார். அதாவது நடிகர் குரு சோமசுந்தரத்தின் நடிப்பு குறித்து அனைவருக்கும் தெரிந்ததே. சமீபத்தில் வெளியான bottleradha படத்தில் பிரமாதமான நடிப்பை வெளிப்படுத்தி படத்தை ஆகச்சிறந்த கலைப்படமாக மாற்றியிருப்பார். அது மட்டுமில்லாமல் அவர் நடித்த படங்களில் அவரது நடிப்பு மற்ற நடிகர்களின் நடிப்பிலிருந்து வித்தியாசப்பட்டு இருக்கும். கூத்துப்பட்டையிலிருந்து வந்தது என்று ஒரு காரணமாக இருந்தாலும் இயல்பாகவே அவரிடத்தில் நடிப்பு என்பது கச்சிதமாக உள்ளது. இது குறித்து mammuti பேசும்போது, எனக்கு இப்போது நடிப்பில் போட்டியாக இருப்பது gurusomasundaram தான். minnalmurali என்ற ஒரே ஒரு மலையாள படத்தில் தான் அவர் நடித்திருந்தார். ஆனால் அந்த ஒரு படத்தில் அவரது நடிப்பை பார்த்த கேரள மக்கள் அவர் குறித்து தான் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் அவரை விட சிறப்பாக நடிக்க வேண்டும், எனவே இவர்தான் இப்போதைக்கு எனது போட்டியாளர் என கூறியுள்ளார். இது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. மேலும் பலர் kamal, rajini, நாசர் போன்ற மூத்த நடிகர்கள் தமிழ் சினிமாவில் பலர் இருந்தும் இவர்கள் குறித்தும் கூறாமல் குரு சோமசுந்தரத்தை தனது போட்டியாளர்களாக mammuti நினைக்கிறார் என்றால் நடிப்பில் அவருக்கு எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்கும் என ரசிகர்கள் பேசி வருகின்றனர்.